கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் கன அடியாக உயர்வு. மாத்தூர் குப்பை எரி உலை திட்டத்தை கைவிடக் கோரி அன்புமணி ஆர்ப்பாட்டம். வடசென்னை மக்களை கொலை செய்ய தமிழக அரசு திட்டமிடுவதாக சாடல். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என மக்களவையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம். வழக்குரைஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிரான நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தலைமை நீதிபதி அமர்வுக்கு மாற்றம். ஜார்ஜியாவில் நடைபெற்ற மகளிர் சதுரங்க உலகக் கோப்பையில் வாகையர் பட்டம் வென்றார் இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக். கும்பகோணம் மகாமக குளத்தில் கோலாகலமாக நடைபெற்ற ஆடிப்பூர தீர்த்தவாரி. ஐந்து கோவில் கடவுள்களை ஒரே இடத்தில் கண்டு பக்தர்கள் வழிபாடு. பொள்ளாச்சி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்திலிருந்து கதவு தனியாக கழன்று கீழே விழுந்ததால் பரபரப்பு. குறைதீர் கூட்டத்தில் கூறிய புகார்கள் மீது நடவடிக்கை இல்லை என்று கூறி பழனி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் போராட்டம். வந்தவாசி பகுதியில் அரங்கேறும் தொடர் திருட்டுகளால் பொதுமக்கள் அச்சம். கொள்ளையர்களை பிடிக்கும் முயற்சியில் காவல்துறை தீவிரம். உதகை அருகே வெகு சிறப்பாக நடைபெற்ற அறுவடை திருவிழா. முப்பத்தி மூன்று கிராமங்களைச் சேர்ந்த படுகர் இன மக்கள் பாரம்பரிய உடையணிந்து பங்கேற்பு.